ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான நெய் மணக்க மணக்க சம்பா ரவை கிச்சடி தான் செய்ய போகிறோம். செய்யறது ரொம்ப ஈஸிங்க. இது பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி தான் நான் வந்து சொல்லி கொடுத்துருக்குறேன். இது வந்து எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம செய்கிற சமையல் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எப்பவும் போல தான் அன்பாக சமைங்க, எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லி உங்களை பாராட்டுவாங்க. அப்போ நம்ம சமையலுக்காக பட்ட கஷ்டம் எல்லாமே நமக்கு மறந்துடும், சந்தோஷமாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். சம்பா ரவை கிச்சடி பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ சம்பா ரவை கோதுமை ரவை எடுத்து வச்சுக்கிறேன். இங்கே பாருங்க சம்பா ரவை இதுதான். கேமராவில் தெரியுதா? இதான் சம்பா ரவை அரை கிலோ எடுத்து வச்சுக்கிறேன். நாங்கள் வந்து ஒரு அஞ்சாறு பேர் சாப்பிட்றதுனால நான் வந்து ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு அடுப்பத்தை வச்சு ஒரு கடாயை வச்சுருக்கிறேன். அதில் வந்து இதை போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் நெய் ஊற்றி வறுக்கணும் நம்ம. இது கூட காயெல்லாம் போட்டு செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி செய்யும்போது வந்து இது வந்து நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இது வந்து இப்படி நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க.
முருகா. ஆ.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வறுத்துக்கணும். நல்லா வாசனை வருது. வாசனை வர அளவுக்கு நீங்கள் வறுத்துக்கோங்க. உங்கள் பிகினஸில் செய்கிறீங்க எப்படி எங்களுக்கு தெரியல அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இப்படி கையில் தூக்குனீங்கன்னா இப்படி பிடிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு சுடும். உடனே நம்ம டக்குன்னு போட்டுருவோம். அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். இது ஒரு அடையாளமாக வச்சுக்கோங்க. இப்படி நம்ம க ரவையை வந்து கையில் தூக்குனா கையில் வைக்க முடியாது, சுடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ரவையை வந்து எடுத்துடலாம். இப்போ அடுப்பத்தை வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இப்போ இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறேன். இந்த ரவையில் இதில் சிந்திருச்சு, அதனால தான் தெரியுது. இப்போ வந்து இதில் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் செவந்துருச்சு, இப்போ நம்ம போட்டுக்கலாம். இதில் இது எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்தால் போதும். உங்களுக்கு பச்சை மிளகா வேணும்னா போட்டுக்கோங்க. நான் போடலை, குழந்தைங்களாம் சாப்பிட்றனால நான் பச்சை மிளகா போடல. அதுக்குள்ளே வேறு ஒரு சீக்ரெட் பொடி தான் போட போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்ன பொடி போடுறேன்ட்டு பார்த்து நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சும்மா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு போட்டால் போதும். இஞ்சி பூண்டு போ பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. நான் வந்து இந்த சைஸ் தக்காளி ஒரு ஆறு தக்காளி எடுத்துருக்கிறேன். அதில் வந்து ரெண்டு வந்து நான் வந்து கட் பண்ணி போட போகிறேன். ரெண்டு ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கிறேன். ரெண்டு நாலு தக்காளி அரைச்சி ஊற்ற போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த காயெல்லாம் நான் போட போடுறேன். கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி இந்த மூணு காய் நான் எடுத்துருக்கிறேன். இது வந்து கேரட்டு வந்து ஒரு பத்து, ஒரே ஒரு சின்ன பீஸ் கேரட்டு, ஒரு பத்து பீன்ஸு, ஒரு கை பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி அப்படின்னா நம்ம உரிக்கிறோம்ல அந்த பட்டாணி தான் போடுறேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் வதக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளுங்க இது. இதுக்கு வந்து தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக வைக்கணும். நம்ம சாதாரண ரவை உப்புமாவுக்கு தண்ணி வந்து கொஞ்சம் ஒன்றுக்கு மூணு, நான் வந்து ரெண்டரை வைப்பேன், இல்லைன்னா மூணு கூட வைப்பேன். இதுக்கு வந்து ஒரு நாலு டம்ளர் வைக்கணும். ஒரு டம்ளர் ரவை, சம்பா ரவை எடுத்திங்கன்னா நாலு டம்ளர் தண்ணி வைக்கணும். ஒரு டம்ளருக்கு நாலு. இது வந்து கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த மஞ்சத்தூள் போடும்போது இந்த கலர் நல்லா பச்சையாகவே இருக்கும். இப்போ இது கூட அந்த தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிற அந்த தக்காளியும் போட்டுக்கலாம் நம்ம. இது வந்து கொஞ்சம் வதங்கிறதுக்கு இதுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு, தக்காளி வதங்கிறதுக்கு இந்த காய் வதங்கிறதுக்கு அப்புறமேட்டு நம்ம மறுபடியும் போட்டுக்கலாம். இது வதங்கிறதுக்கு மட்டும் நான் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாக வதக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து உருளைக்கிழங்கும் போட்டுக்கலாம், காலிஃப்ளவரும் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம், முட்டைகோஸும் போடலாம். இதுவும் நல்லாயிருக்கும். முட்டைகோஸ் போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் வெறும் இந்த மூணே மூணு காய் மட்டும்தான் போட்டிருக்கிறேன். இது கூட நம்ம வந்து தக்காளி அரைக்கணும்னு சொன்னோம்ல, அந்த அரைச்ச தக்காளியை இதில் ஊற்றிக்கலாம். இதை ஊற்றி நல்லா கலக்கி விடுங்க.
அக்கா, இந்த பாபா போட்டோ வந்து இதுல மாட்டிருக்கீங்களா?
இப்போ கொஞ்சமாக மிக்சியை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தக்காளி அரைச்சது இது கூட ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரே ஒரு சின்ன ஸ்பூனு, டேபிள் ஸ்பூனில் சின்ன ஸ்பூனு காஷ்மீரி மிளகாத்தூள். இது வந்து நான் வந்து கலருக்கு தான் போடுறேன். இதையும் போட்டுக்கோங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம்.
இப்போ இது வந்து நல்லா வதங்கிட்டு எண்ணெயில் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் வந்து ஒரு சீக்ரெட் பொடி ஒன்று சொன்னேன்ல, அது என்ன பொடின்னு பார்த்தீங்கன்னாக்கா சில்லி சிக்கன் பொடி தான். இது வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இது போட்டால் போதும், ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், சில்லி சிக்கன் இதுதான் நான் போடுறேன். நீங்கள் எந்த கிச்சடி செஞ்சாலும் உப்புமா செஞ்சாலும் இதை போட்டு பாருங்கள், ரொம்ப செமையாக இருக்குது. அப்போ நீங்கள் இதேவே தான் ட்ரை பண்ணுவீங்க. ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி வந்து அளந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து இதில் வந்து ரெண்டு டம்ளர் ரவை எடுத்துருக்கிறேன், வறுத்த ரவை, இந்த கோ சம்பா ரவை எடுத்துருக்கிறேன். எனக்கு இது போதுன்ட்டு கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டேன், காயெல்லாம் போட்டிருக்கனால. இதுக்கு வந்து ஒரு டம்ளருக்கு நாலு டம்ளர், ஒரு ஒரு டம்ளர் ரவைக்கு நாலு டம்ளரு தண்ணி அளந்து வச்சுருக்கிறேன். அதை வந்து நான் ஊற்றிக்கிறேன். இது சூடெல்லாம் பண்ணல, பச்சையாக பச்சை தண்ணி தான் இது. இதை அப்படியே ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் சுடுதண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் கிளறும்போது கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு காரம்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இந்த கிச்சடிக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே கொஞ்சம் தக்காளி வதங்கும்போது போட்டிருக்கிறோம். இப்போ எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து நம்ம போட்டுக்கலாம். உப்பு காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி தான். இப்போ இது நல்லா கொதிச்சோடனே, கொதிக்கும் போது கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் போடணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவு உங்கள் மனசு போல் நிறைய அள்ளி போடுங்க, சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோ அந்த டிஷ்ஷு சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு ஒன்றரை கை போடுறேன், எனக்கு கொத்தமல்லி ரொம்ப பிடிக்கும். இது வந்து இப்போ நல்லா கலந்து விட்ருங்க. தட்டில் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்குது, அதையும் போட்டுடலாம். அதையும் வச்சுட்டு என்ன பண்ணுறது. இப்போ நம்ம வந்து அடுத்தது நம்ம ரவையை போட்டு நல்லா கிளறி விடலாம். இப்போ அடுப்பு கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே கிளறிட்டே வாங்க. இப்படி எல்லா ரவையும் போட்டு கிளறி விட்ருங்க. நல்லா கட்டியெல்லாம் உழுகாது. இப்படி நல்லா கிளறி விட்டுட்டு மீடியமாக வச்சு கொஞ்சம் மூடி வச்சுருங்க. பார்க்க தான் தண்ணியாட்டிருக்கும். கொஞ்ச நேரம் வெந்துருச்சுனாக்கா நல்லா கெட்டியாயிரும். இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மறுபடியும் வந்து கிள கிளறி விட்டுட்டு சிம்மில் வச்சுக்கணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து தண்ணியெலாம் கொஞ்சம் இழுத்துருச்சு. இப்போ இந்த அளவு ரவைக்கும் தண்ணிக்கும் வந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாகிற மாதிரி ஆகுது. இந்த அடு இந்த நேரத்தில் அடுப்பு வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க மேலே. ஊற்றிட்டு அப்படியே சிம்மில் வச்சு நல்லா மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. இடையில வந்து ஒரு தடவை கிளறி விட்டுங்க. நான் கிளறி விட்டேன். இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் நெய் தான் ஊற்றுறேன். இது வந்து இப்படியே இப்படி ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. நெய் வந்து உங்கள் விருப்பம் தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஊற்றுங்க, இல்லைன்னா வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து இதை அப்படியே மூடி வச்சுட்டு அடுப்பு வந்து நல்லா சிம்மில் வச்சுருங்க. இப்போ அஞ்சு நிமிஷமாக நான் அப்படியே சிம்மில் வச்சு மூடி வச்சுட்டேன். இடையில ஒரு தடவை கிளறி விட்டேன். இப்போ வந்து மறுபடியும் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு. இப்போ நல்லா கிளறி விடுங்க. இது கொஞ்சம் கொஞ்சம் இப்படி கொல கொலன்னு தான் இருக்கும். எனக்கு வந்து தண்ணி வந்து கொஞ்சம் பத்தலை, நான் வந்து இன்னொரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் சுடுதண்ணி பக்கத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. பத்தலை அப்படின்னாக்கா நீங்களும் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது ஆறிடுச்சுன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வெந்துருச்சான்னு எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்படி கொஞ்சமாக இந்த ரவை எடுத்துக்கோங்க, அந்த உப்புமா எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்படி கையில் சாப்பாடு மாதிரி நசுக்கி பாருங்கள். இப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா வெந் நல்லா அப்படியே சோறு மாதிரி குழஞ்சி போயிடும். இப்போ இது வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வந்து இதை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. சூப்பராக நெய் மணக்க மணக்க அருமையான ஒரு வாசனையோடு இருக்குது இந்த உப்புமா சம்பா ரவை கிச்சடி. சூப்பரான ஒரு டேஸ்ட்டு. இதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் இந்த ஒரு பொடியை போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான நெய் மணக்க மணக்க ஒரு சம்பா ரவை கிச்சடி ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதை டச் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஏய்.